இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். விசாக நட்சத்திரம் 1, 2, 3 இந்த பாதத்துல நீங்க பிறந்தீங்கன்னா துளாராசியில பிறந்திருக்கீங்க, இது உங்களுக்கு தெரியும். விசாக நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்துல பிறந்தீங்கன்னா நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்கன்னு தெரியும். இங்க நீங்க எந்த ராசியில வேணாலும் பிறந்திருங்க. இன்னைக்கு நம்ம பாக்குறது விசாக நட்சத்திரத்துல பிறந்தா உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும். இந்த ரெண்டு ராசிக்குரிய பலன்களை, குரு பெயர்ச்சி பலன்களை தனியா நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணும்ங்கிறவ அதுல போய் பாருங்க. விசாகம்னாலே நீங்க குரு பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. அவருடைய நட்சத்திர பலனை தான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு 10:35 ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவருடைய பயிற்சியில இடையில அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு 49 நாட்கள் அவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக வருகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி வர்றாருன்னு அர்த்தம். ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில சஞ்சரிக்கிறார். அந்த மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா மிருகசீச நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரம் இருக்கு. மிருகசீசம் அப்படின்னா செவ்வாய் பகவான், திருவாதிரை அப்படின்னா ராகு, புனர்பூசம்னா குரு. ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த காலங்கள்ல நம்ம எல்லோருக்கும் குரு பகவான் பலன் செய்ய போறார். ஆக குரு பகவானுடைய இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருக்குன்னு பார்வை, அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த அத்தனையும் கணக்குல வச்சுக்கிட்டு விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள் இருந்து நம் தெய்வ அனுகூலத்தால் எப்படி விடுபடுவது, இதை தான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது விசாகம் நீங்களே குருவுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இயற்கையிலே இந்த காலங்கள்ல தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தெய்வ அனுகூலம் இருந்தால் அத்தனை பிரச்சனைகள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் விடுபடுவதற்கான வாய்ப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக குரு பகவானுடைய பேச்சு முழுவதுமே உங்களுக்கு இருக்கு.
உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும், கௌரவம் அந்தஸ்து புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போவதற்கான ஒரு வாய்ப்பு, அல்லது நீண்ட தூர ஒரு பிரயாணம் பண்ணி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்கள்ல ஈடுபாடு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குரு அப்படின்னாலே நீங்க எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். இது அத்தனையும் இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஹையர் ஸ்டடி, உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உயர்கல்விக்காக யாரெல்லாம் நான் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வந்து வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையில மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாறுதல் என்பது இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனை நல்லா இருக்கும். யாரெல்லாம் நீங்க ஏற்றுமதி பண்றீங்க, இறக்குமதி பண்றீங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றவங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு ரொம்ப நாளா பணம் அவுட்ஸ்டாண்டிங் ஏதாவது இருந்தாலும் அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, குழந்தைக்காக ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நீங்க எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைங்கிறவங்களுக்கும் இப்ப சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அதில் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இந்த காலங்கள்ல இருக்கு. பெரிய லெவல்ல எனக்கு நோய் இருக்கு, கிரானிக்கான டிசீஸ் இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த நோயிலிருந்து படிப்படியாக நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்ல, எனக்கு பெருசா கடன் இருக்கு, அந்த கடன்ல இருந்து நான் விடுபடுவதற்கான வழியே தெரியல, அதுக்கான அறிகுறியே இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிறையவே இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கு. இந்த வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நீங்க பெரிய லெவலில் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ் அண்ட் கிரிப்டோ கரன்சில எல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இதில் கொஞ்சம் கவனமா இருங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய நன்மைகள் அப்படின்னு எடுத்துட்டு பார்க்கிற போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலங்களில் வர நன்மைகள் உண்டு. நீங்க அடிக்கடி எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் இருக்கு. எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. ரொம்ப நாளா நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகல, அல்லது விற்கல, சேல் ஆகல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த பயிற்சி முழுவதுமே விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நான் பெரிய லெவல்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்றேன், குறிப்பாக சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்றேன், ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றேங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. அதுலயும் நீங்க பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. நிறைய லைஃப்ல உங்களுக்கான ஐடியாஸ் டெவலப் ஆகும். நிறைய இந்த காலகட்டங்களை ரீட் பண்ணுவீங்க, ரைட் பண்ணுவீங்க, இது அத்தனையும் நடக்கும். உங்களை நீங்களே பெரிய லெவல்ல தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கும். இந்த காலம் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதுலயும் லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, அதுல நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறது, எப்படி உங்களுடைய ப்ராஜெக்டை பண்றது அப்படிங்கிறத பிளானிங் எல்லாம் பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்களாம் நன்மை. இது அத்தனையும் இருக்கு. அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்க பயன்படுத்துவீங்க. இதுவும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நல்ல ஒரு கம்யூனிகேஷனை வைங்க, நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இருந்தால் கூட இந்த காலங்கள் அவரால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் ஃபர்ஸ்ட் உங்களை ஜாப்ல தான் கை வைப்பார் குரு. நன்மைகள் செய்யக்கூடிய குரு தான் உங்களுக்கு தீமையும் செய்வார். ஆக வேலையில யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க வேலையில கவனமா இருங்க. நான் பர்மனன்ட் ஜாப் தான், எனக்கு வேலை போகாது அப்படின்னு நினைக்காதீங்க. வேலையில கை வைப்பார், பார்க்க வேலையை விட்டு வெளியில வர வெளியேற்றப்படுவார். ஐடியில இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையை விட்டுறாதீங்க அவசரப்பட்டு. வேற நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நீண்ட காலங்கள் ஆகும். இந்த காலங்கள்ல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. எல்லா விதமான நட்புகளையும் பலப்படுத்துங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இந்த காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா பண்ணிருங்க. அதுல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு.
குறிப்பா இந்த காலங்கள்ல உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல கவனமா இருங்க. எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எதிரிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. ஆக இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த குரு பெயர்ச்சியில நீங்களே விசாக நட்சத்திரம் குருவுடைய ஆதிக்கத்துல இருக்கிறதுனால நம்மை படைத்த பிரம்மதேவன் அவரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த காலங்கள் முழுவதும் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு முடிந்தவரை அபிஷேகம் அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.